சிம்ம ராசி march இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோச்சார பலன்கள். சூரியனை ராசிநாதனாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, march மாதத்தில் நவ கிரகங்கள் தரும் கோச்சார பலன்களை இந்த மாதத்தில் நாம் பார்ப்போம். அதுக்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் தெரியும், அதை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ நான் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களை வந்து சேர்ந்துடும். முதல்ல நம்ம இந்த march மாதத்துக்கான கிரக நிலைகளை பார்ப்போம். இப்போ வருட கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா போன மாதத்தில் எந்த வீட்டில் இருக்காங்களோ அப்படியே இருக்காங்க. அவங்க எந்த ஒரு பெயர்ச்சியும் அடையலை. ஆனால் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சந்திரன் இந்த கிரகங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் பெயர்ச்சி அடைகிறாங்க. இப்போ இந்த மாதிரி இந்த கிரகங்கள் பெயர்ச்சி அடையிறதுனால உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்குன்றதை இப்போ பார்ப்போம். இப்போதைய நிலைமைப்படி உங்களோட ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு பண வரவுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பண வரவு நன்றாகவே இருக்கும். நீங்கள் வந்து பணத்தட்டுப்பாடுன்றதே இப்போ உங்களுக்கு இருக்காது. இப்போ குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இருக்கும். அவங்களுக்குள்ள எந்த ஒரு சலசலப்பும் இருக்காது. இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறவராக இருக்கிறீங்கன்னா உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க கூட ஒரு சில கருத்து வேறுபாடு ஏற்படும். இப்போ உங்களுக்கு ராசிநாதன் பார்த்தீங்கன்னா சூரியன், அவர் வந்து மாத தொடக்கத்தில் சனி கூட ஏழாம் வீட்டில் இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையிலையும் சரி வியாபாரத்துலேயும் சரி சில பிரச்சனைகள்லாம் அவர் தருவார். இப்போ மாத தொடக்கத்தில் ஆறாம் வீட்டில் செவ்வாய் உச்சம் பெற்று சுக்கிரனோட இருக்கிறார். ராசிக்கு எட்டாம் வீட்டில் ராகு இருக்கிறார். இதனால் உங்களோட உடல் நலத்தில் சில சங்கடங்கள்லாம் ஏற்படும். குரு வந்து உங்கள் ராசியை அஞ்சாம் பார்வையாக பார்க்கிறார். அதனால் என்ன மாதிரியான ஒரு பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்பட்டாலும், உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ எந்த மாதிரியான ஒரு பாதிப்பு உங்களுக்கு ஏற்பட்டாலும் அந்த பாதிப்பெல்லாம் சூரியனை கண்ட பனி போல் அனைத்தும் காலி ஆகிடுவார். உங்களுக்கு எந்த உடல் உபாதையாக இருந்தாலும் எல்லாத்தையும் நீக்கி பூரணமான ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இப்போ இந்த காலத்தில் உங்களுக்கு எதிர்பாராத வகையெல்லாம் பண வரவு கிடைக்க போகுது. உங்களோட ஆயுள் ஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால நீங்கள் பயணம் பண்ணும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். இப்போ ராசிக்கு அஞ்சாம் வீடு இருக்குது, அந்த வீட்டை குரு பார்க்குது. அதனால் என்ன நடக்கும்னா உங்கள் குழந்தைகளோட ஆரோக்கியம் மேம்படும். ஆரோக்கியம் மட்டும் இல்லைங்க, கல்வியும் அவங்களுக்கு மேம்படும். உங்கள் குழந்தைகளோட ஆசைகள் நிறைவேறும். குழந்தைகளோட திருமணம் நடக்கும். அதாவது திருமண வயதில் உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கும். சொத்து சம்பந்தமாக சில பிரச்சனைகளை மாத ஆரம்பத்தில் நீங்கள் சந்திக்க வேண்டி வரும்.
செவ்வாய் மகரத்திலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி அடையும் போது உங்களோட தந்தையாரோட உடல்நிலையில் இருந்து வந்த தொல்லையெல்லாம் இப்போ நீங்கி அவர் பூர்ண ஆரோக்கியம் அடைவார். வீடு, வண்டி, வாகன வகையில் இருந்த தொல்லையெல்லாம் இப்போ நீங்கிடும். இப்போ காதலில் ஈடுபடுற சிம்ம ராசினருக்கு இப்போ சாதகமான பலன் நடக்குது. அது என்ன, கல்யாணத்துலேயும் முடியலாம். இப்போ ராசிக்கு ரெண்டாம் வீடுன்னு நம்ம சொல்கிறோமே, அந்த வீடு எதை குறிக்குதுன்னா, பொதுவாக சொன்னால் தனம், குடும்பம், வாக்கு அப்படின்னு முக்கியமான காரகங்களை அந்த வீடு குறிக்குது. அந்த வீட்டில் கேது இருக்குது, அது நல்லதான்னு கேட்டால் நல்லது கிடையாதுங்க. இப்போ பணம் உங்களுக்கு கிடைக்கிற விஷயத்தில் தடை தாமதத்தெல்லாம் இந்த கேது தருவார். அப்போ எதிர்மறையாக நீங்கள் குடும்பத்தில் பேசவே கூடாது. அப்படி பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு பல தொல்லைகளை தரும். அப்போ பேச்சை நீங்கள் கட்டுப்படுத்திக்கணும். ஆனால் உங்கள் பேச்சில் ஒரு ஞானம் இருக்கும். இப்போ நீங்கள் சோதிட தொழில் செய்பவராக இருந்தீங்கன்னா இந்த சமயத்தில் நீங்கள் சொல்கிற பலன்லாம் ஒரு ஞானி பலன் சொன்னார்னா எப்படி அந்த வாக்கு பலிக்குதோ அந்த மாதிரி உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தமாக ஆன்மீகம் சம்பந்தமாக நீங்கள் சொல்கிற ஒரு ஒரு கருத்தும் அப்படியே நடக்கக்கூடியதாக இருக்கும். இந்த காலத்தில் நீங்கள் வீட்டை பழுது பார்க்குறது, புதுப்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் செலவு செய்யுங்க. அப்படி செலவு செய்யும்போது நீங்கள் கொஞ்சம் யோசித்து செலவு பண்ணணும். தேவையில்லாத செலவெல்லாம் நீங்கள் தவிர்த்துடணும். சரி, நான் சொந்தமாக தொழில் செய்யலைங்க, நான் வேலைக்கு போகிறேங்க. வேலை செய்கிற இடத்துல இருந்தீங்கன்னா உங்களுக்கு மன அழுத்தம், மற்றவங்க கூட சில மோதல்கள் இதெல்லாம் ஏற்பட்டு இதனால் ஒரு பதட்டம் ஏற்படும். அப்புறம் உங்களுக்கு மேலே இருக்க அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட பேசும்போது நீங்கள் கவனமாக பேசணும். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களோட பேசும்போதும் வில்லங்கமாக வில்லங்கத்தனமாக பேசாமல் நிதானமாக நீங்கள் பேசணும். என்ன முக்கியமான விஷயம்னா, நீங்கள் நித நிதானத்தை மட்டும் இந்த மாதத்தில் கடைபிடிச்சிட்டிங்கன்னா இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு அதிக அளவு நன்மைகளை தரும் மாதமாக இருக்கும்.